நேயர்களே வணக்கம். இந்த பதிவிலே ஒரு அருமையான நிகழ்ச்சி, சிவாஜி கணேசனை பற்றிய நிகழ்ச்சி. சிவாஜி கணேசனுக்கு நிகரான ஒரு ஆக்டர் இருக்கிறாரா? ஆனா என்ன நினைப்பாங்கன்னு சொன்னா, இது பாருங்க, காலத்துக்கு காலம் வந்து அது மாறும், அதனுடைய எடை வந்து மாறிக்கிட்டே இருக்கும். நம்ம நம்ம எப்படி அதை வெயிட் பண்றது, அதை எப்படி மதிப்பீடு பண்றது, எவாலுவேட் எப்படி பண்றது. கண்ணதாசன் ஒரு தரம் சொன்னார், இந்த பாரு, நான் எழுதுற பாட்டை பத்தி இப்ப பேசாத, இன்னும் ஒரு ஐம்பது அறுபது எழுபது வருஷம் கழிச்சு அது நிக்குதா நிக்கலையான்னு பாரு. இப்போ உன்னுடைய விருப்பு வெறுப்புகள் இருக்கும், உன்னுடைய மூடு இருக்கும், அதை வச்சுக்கிட்டு தான் சொல்ல முடியும். கம்பனுடைய பாட்டு எப்படி பத்தாயிரம் ஆயிரம் வருஷங்களுக்கு பின்னாடி நிக்குது? கம்பனுடைய பாட்டு எத்தனை வருஷம் கழிச்சு நிக்குது இல்லையா? ஆயிரத்துல அவர் பிறந்தாருன்னு சொல்றாங்க, அது ஒன்பதாம் நூற்றாண்டு என்னமோ சொல்றாங்க. இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு நூற்றாண்டு ஆயிடுச்சு, ஒரு ஆயிரத்தி முந்நூறு வருஷம் வச்சுக்கீங்களா. எப்படி நிக்குது? அங்கங்க கம்பன் விழா கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்களே. அதனால என்னுடைய கவிதை எதிர்காலத்துல நிக்குதா நிக்கலையாங்கிறத இப்ப பார்க்க முடியாது. ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா ஊமை படமா இருந்தது. அப்புறம் எம் கே டி பாகவதர் இவங்கெல்லாம் நடிக்கும் போது அது பாட்டுங்க, அது ஒரு நாற்பது பாட்டு ஐம்பது பாட்டு இருக்கும். அவரு நாதாம்பாங்க, இவர் கண்ணேம்பாரு, அதெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருந்தாங்க. அதுவும் ஹிட் ஆச்சு. ஏதோ ஒரு படம் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு மூணு தீபாவளி ஹரிதாசா ஏதோ ஒண்ணு ஓடிச்சு, ரெண்டு தீபாவளி வரை ஓடிச்சும்பாங்க. நான் வேற வழி கிடையாது பார்த்தாங்க. அதே மாதிரி பின்னாடி எம்ஜிஆர் சிவாஜி வந்த பிறகு அந்த ட்ரெண்டு மாறிடுச்சு. அதுக்கப்புறம் ஜெய்சங்கர் எல்லாம் வந்தாங்க, அப்புறம் மாறி போச்சு. இப்ப பாத்தீங்கன்னா இப்ப இருக்கிற நடிப்பு வேற, இப்ப இருக்கிற ஒரு அமைப்பு வேற, இப்ப இருக்கிற டைரக்ஷன் வேற. இதுவும் உயர்ந்தது தான், அதுவும் உயர்ந்தது தான், அப்ப இருந்த காலமும் உயர்ந்தது தான். இது அந்தந்த காலதேச வர்த்தமானத்தோட இணைச்சு பார்க்கணும். ஒரு ஐம்பது வயசு அறுபது வயசு சிவாஜி கணேசன் படம் பார்த்தவங்கள சொன்னீங்கன்னா சொல்லுவாங்க, சிவாஜி கணேசன் மாதிரி நடிகரே இல்லை. உண்மைதான் அது, எப்படி இருந்தாலும் சரி. ஏன்னா அவர் அந்த அளவுக்கு உழைச்சிருக்கிறார். அந்த அளவுக்கு ஒரு காலத்துல பாத்தீங்கன்னா எம்ஜிஆர் சிவாஜி ரெண்டு பேர் தான் பிரதான நடிகர்களா இருந்தாங்க. சிவாஜி கணேசன் வந்து நடிப்புலக சக்கரவர்த்தி அப்படின்னு பேர் வாங்குறதுக்கு எவ்வளவு உழைச்சிருப்பார். அந்த உழைப்பு இருக்குது இல்லையா, அவர் தனக்குன்னு ஒரு தனிய ஒரு அமைப்பையே உண்டாக்கிட்டார் இல்லையா. இதுதான் நடிப்பு. அந்த நடிப்புல ஒரு அஞ்சு பர்சன்ட் பத்து பர்சன்ட் ஏதோ ஒரு விதத்துல மற்ற நடிகர்களுக்கு வந்துருது. அது அப்படியே காப்பி பண்ணி நடிக்கணும்னுட்டு அது எப்படியும் வந்துருது. ராஜேஷ்ன்னுட்டு ஒரு நடிகர் நீங்க பார்க்கலாம், அவர் வந்து அந்த ஏழு நாட்கள் படத்துல டாக்டர் நடிச்சிருப்பார். நீங்க கவனிச்சு பாருங்க அந்த படத்தை, அப்படியே சிவாஜி கணேசனை அப்படியே பிரதிபலிச்சிருப்பார். சரி, இதய கமலம் ஒரு படம் வந்தது. அதுல உன்னை காணாத கண்ணு ஒரு பாட்டு இருக்கு பாத்தீங்களா? அந்த பாட்டு இருக்கும் பொழுது அது கலர் படம். அது பாத்தீங்கன்னா ரவிச்சந்திரன் அப்படியே வருவார். அந்த நடை பாருங்க, அந்த ஸ்டைல் முழுக்க முழுக்க சிவாஜி கணேசனை பிரதிபலிக்கிற மாதிரி இருக்கும்.
சிவாஜி கணேசன் நிறைய ட்ரை பண்ணாரு. இப்போ இன்னொரு விஷயம் என்னன்னா, நடிப்பு அப்படி என்னன்னா, நடிப்புனா வந்து அசல் கிடையாது, அது ஏதோ ஒண்ணு ஒரு பிரதிபலிப்பு. சிவாஜி கணேசன் வந்து ஒரு நாதஸ்வர கலைஞரா நடிக்கிறாருன்னா ஒரு நாதஸ்வர கலைஞர் எப்படி இருப்பாரோ அதே மாதிரி அவர் நடிக்கிறாருன்னு அர்த்தம். ஒரு போலீஸ் ஆபீசர் எப்படி இருக்கிறாருன்னா, சிவாஜி கணேசன் போலீஸ் ஆபீசர் கிடையாது, போலீஸ் ஆபீசர் மாதிரி நடிக்கணுமே. அப்போ அது எடுபடுற மாதிரியான ஒரு போலீஸ் ஆபீசரா அவர் பிரதிபலிக்கிறாரு. ஒரு சாமியாரை நடிக்கணும்னா யாரோ ஒரு சாமியாரை பார்த்து தான் நடிக்க முடியும். கமலஹாசன் கூட பாத்தீங்கன்னா சிவாஜி கணேசனுடைய அவருடைய தாக்கம் அவரிடத்துல இருக்குன்னுட்டு அவரே பல பேட்டியில எல்லாம் சொல்லி இருக்கிறார். அதனால அவ்வளவு எளிதாக நம்ம சிவாஜி கணேசனை சொல்ல முடியாது. ஆரம்பத்துல பாத்தி காரணம் என்னன்னா, ஏன் கத்தி பேசுறாரு, ஏன் அப்படி வந்து பண்றாரு, ஏன் அப்படி நடிக்கிறாருன்னு சொன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. அவங்க எல்லாம் நாடகத்துறையில இருந்து வந்தவங்க. நாடகத்துறையில வந்து ஒரு காலத்துல மைக்கே இல்லாத காலத்துல எல்லாம் நாடகம் நடிக்கக்கூடிய விஷயத்துல அந்த ஆடியன்ஸுக்கு எல்லாம் கேட்கணும். அடுத்து இவருடைய அந்த பாடி லாங்குவேஜ், அந்த நடை, இதெல்லாம் பார்த்தா தான் அந்த நாடகத்துல வந்து கடைசியில் உள்ளவனுக்கு அது எடுபடும். அந்த காலத்துல ஹரிச்சந்திரா நாடகம் இருக்கட்டும், மற்ற நாடகங்களா இருக்கட்டும், அந்த ஸ்டைல், அந்த பிரசன்டேஷன், அதுதான் அந்த ஜனங்களுக்கு ஒரு பிடிக்கும். ஹரிச்சந்திரன் வர்றான்னா ஒரு கொம்பு வச்சுக்கிட்டு அப்படியே நடந்து வந்தாதான் அது பிடிக்கும். அந்த இடத்துல இருந்து ஒரு திரைப்படத்துக்கு வராங்க. இப்ப திரைப்படம்ங்கிறது பாட்டுங்கிறதெல்லாம் வேறு வேறு டெக்னாலஜியில வளர்ந்துடுச்சு. இன்னைக்குள்ள நடிப்புகள் எல்லாம் பாத்தீங்கன்னா யதார்த்தம் அப்படிங்கிற ரியலிசம் அப்படிங்கிறாங்க. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ அவருடைய நாடக வாழ்க்கை, அவர் நடிச்ச நடிப்பெல்லாம் பாத்தீங்கன்னா எப்படி அந்த காலத்துல அவரெல்லாம் நடிச்சிருப்பார், எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பார் அப்படிங்கிறத வச்சுக்கிட்டே ஒரு படம் இருக்கு, ராஜாபாட் ரங்கதுரை. அந்த ராஜாபாட் ரங்கதுரையில பாத்தீங்கன்னா ஒரு நாடக நடிகன் வீட்டுல எப்படி இருக்கிறான், நடிப்புல எப்படி இருக்கிறாங்கிறத நல்லா பிரிச்சு காமிப்பார் அவர். அவர் குடும்ப உறுப்பினரா வீட்டுல வரும்போது தங்கச்சி கிட்ட, சகோதரன் கிட்ட எல்லாம் எப்படி பழகுறார், நடிப்புக்கு போயிட்டா, ஸ்டேஜுக்கு போயிட்டா, அது பகத்சிங்கா இருக்கட்டும், அவர் வாஞ்சிநாதனா இருக்கட்டும், கொடிகாத்த குமரனா இருக்கட்டும், எப்படி நடிக்கிறார் அப்படிங்கிறது ரொம்ப பிரமாதமா நடிச்சு காமிப்பார். இயல்பானது வேற, நடிப்பு வேற. சரி, இது எப்படி தெரிஞ்சுக்கிறது? இதுக்கு கம்பராமாயணத்துல ஒரு அற்புதமான காட்சி ஒண்ணு இருக்கு. இப்போ சீதை வந்து நடந்து வர்றா, பொன்னின் ஒளி பூவின் வெறி சாந்துபதி சீதம். இது சீதைக்கான அவள் வரும்போது கம்பன் ஒரு ரிதம் கொடுக்கிறார். அதே ரிதத்தை தான் சூர்பனகை நடந்து வரும்போதும் கொடுக்கிறார். சூர்பனகை தன்னை அழகியா ஒரு உருமாற்றி கொண்டு ராமனை தேடி வர்றா இல்லையா? அப்போ பஞ்சு குளிர் விஞ்சு குளிர் பல்லவ மனுங்க, அங்க பாருங்க பொன்னின் ஒளி பூவின் ஒளி சாந்துபதி சீதம், ரெண்டும் ஒரே சொந்தம் தான். முதல்ல சீதை வந்தா, அடுத்து வந்து சீதையை விட அழகா ஒரு ஸ்டைலா யாரு சூர்பனகை வர்றா. இப்போ நடிப்பு என்னன்னா அசல் என்னன்னா அப்படிங்கிறதுக்கு இந்த இடத்துல ரொம்ப அற்புதமா சொன்னார். கல்கியில கடைசி பக்கம் எழுதும்போது சுகி சிவம் இதை எடுத்து சொல்லியிருப்பார். அவர் வேற எங்கேயோ தான் படிச்சதா தான் அதையும் சொல்றார். அது எனக்கு இப்ப நினைவுக்கு வரல. ஆனா சுகி சிவம் சொன்னதை நான் இப்ப சொல்றேன். அவர் சொன்னார், சீதை நடந்து வந்தாள் அழகாக இருந்தது, சீதை நடந்து வந்தாள் அழகாக இருந்தது. அவ எப்படி நடக்கணுமோ அந்த மாதிரி வந்தா அதுவே இயல்பா இருக்குது, அது அழகா இருக்கு. சூர்பனகை அழகாக நடந்து வந்தாள், என்ன வித்தியாசம் பாருங்க. அது ஏறிட்டு கொண்ட நடை, அது நடிப்பு. அழகா இருக்கணுங்கிறதுக்காக நடிப்பு. இவ சாதாரணமா நடக்கிறதாவே அழகாவே இருக்கு, இவ ஒன்னும் அழகா நடக்கணுங்கிறதுக்காக நடக்கல. அந்த மாதிரி இயல்பா இருக்கிறதுங்கிறது அசல். அந்த இயல்பா இருக்கிறத பிரதிபலிக்கணும்னா நடிப்பு வரும். ஒரு அழணும்னா ஒவ்வொருத்தவன் ஒவ்வொரு மாதிரி அழுவான். அப்ப அந்த கேரக்டர் ஒரே மாதிரியே ஒருத்தவன் வாயை மூடிக்கிட்டு அழுவான், ஒருத்தவன் ஆட்டப்பா அப்படியே வானத்துக்கும் பூமிக்குமா கீழே உழுந்து பிறண்டு அழுவான். சில பேர் நெஞ்சில் அடிச்சுக்கிட்டு அழுவான், சில பேர் பெரிய ஓன்னு சத்தம் போட்டு அழுவான். நம்ம பார்க்குறோம் இல்லையா? அப்ப எல்லாம் ஒரே மாதிரியா இருக்கிறாங்க. அப்ப அந்த டிஃப்ரெண்ட் கேரக்டர்ஸும் பிரதிபலிக்கணும். அதுதான் சிவாஜி கணேசனுடைய வெற்றி. அப்படிப்பட்ட சிவாஜி கணேசன் வந்து கலைஞர்களை மிகவும் மதிக்கக்கூடியவர் என்பதை அவருடைய நண்பர் கமலா தியேட்டர்ஸ் அதிபர், நம்ம மதுரையில வந்து மீனாட்சி அம்மன் கோயில்ல வந்து தக்காரா இருந்தவர் சிதம்பரம், ரொம்ப ஃபேமிலி ஃப்ரெண்ட். அவர் சொல்றாரு, சிவாஜி கணேசன் வந்து எவ்வளவு கலைஞர்களை, அது சாதாரண கலைஞராக இருந்தாலும் எப்படி மதிப்பார். ஏன்னா நாடகத்திலிருந்து வந்தவர் இல்லையா, அவருடைய குடும்ப ஒரு திருமணத்துக்காக வர்றார். அப்ப தில்லானா மோகனாம்பாள் வந்த நேரம், தில்லானா மோகனாம்பாள் வந்த நேரம் மட்டும் கிடையாது, நாதஸ்வரக்காரங்களுக்கு வந்து இந்த நலந்தானா பாட்டு வாசி காட்டி போனா எந்த கச்சேரியும் அவங்க செய்ய விட மாட்டாங்க. அந்த காலத்துல அவங்க என்னதான் கல்யாண கச்சேரி வாசிச்சாலும் கடைசியில என்ன பண்ணுவாங்க, ஒரு நலந்தானா வாசிக்க சொல்லுவாங்க. அது அந்த நாதஸ்வரக்காரர் சிவாஜி கணேசனை பார்த்ததும் தில்லானா மோகனாம்பாள் ஞாபகம் வந்துருச்சு. அடுத்தது சிவாஜியை கொஞ்சம் ப்ளீஸ் பண்ணி ஆகணும். அதனால என்ன பண்றாரு, அவர் அப்படி போகும்போது அவர் வெத்தலை பாக்கு வாங்கிட்டு அப்படி போறாரு. போகும்போது நலந்தானான்னுட்டு நாதஸ்வரத்துல வாசிச்சார். வாசிச்ச உடனே சிவாஜி கணேசன் அப்படி திருப்பி பார்த்துட்டு அப்படியே பா பார்த்த உடனே அடுத்த வரி வாசிச்ச உடனே அப்படியே காருக்கு போறவர் சேர் போட்டுட்டு உட்காந்துட்டார். ஆகா, சிவாஜி கணேசன் உட்கார்ந்துட்டாரேன்னுட்டு அவர் எடுத்து தன்னுடைய திறமையெல்லாம் காமிச்சு அட்டகாசமா வாசிச்சார். நான் சிவாஜி கணேசன் நடிச்சவரே அந்த அந்த நாதஸ்வரத்துல அந்த நலந்தானா பாட்டை நடிச்சவரே எதிர்க்க உட்கார்ந்து இருக்கிறாருன்னா நாதஸ்வரக்காரருக்கு சொல்லி கொடுக்கணும். அப்படி தூள் கிளப்புறாராம். அந்த அவ்வளவு முயற்சிகளும் வச்சு, ஏன்னா நமக்கு பொதுவாகவே ரசிக்கக்கூடியவர்கள், நமக்கு அங்கீகாரம் கொடுக்கக்கூடியவர்கள், ஒரு பெரிய மனிதர்கள், இவர்களெல்லாம் வந்துட்டா ஒரு கலைஞனுக்கு ஒரு பெரிய குஷி இருக்கும் இல்லையா? அதோடு நடிச்சாராம். வாசி முடிச்ச உடனே சிவாஜி கணேசன் ஏந்திரிச்சு போயிட்டு அந்த நாதஸ்வர கலைஞரை கட்டி பிடித்து அவரை பாராட்டினாராம். அவருக்கு அப்ப சிதம்பரம் வந்து ஒரு ஐயாயிரம் ரூபா கொடுத்துருக்கலாம், இல்லை ஆறாயிரம் ரூபா கொடுத்துக்கலாம். அது ஒரு நாலு நாள்ல செலவாயிட போகுது. ஆனால் ஒரு கலைஞனுக்கு ஒரு மகா பெரிய கலைஞன் வந்து கட்டிப்பிடித்து அவருடைய அந்த நாதஸ்வரத்தை பாராட்டி வாழ்த்து தெரிவிப்பது என்பது அவர் போயிட்டா யாரும் கேட்க போறாங்க? அவர் பாட்டுக்கு கார்ல ஏறி ஆயிரம். நான் இப்ப சில பேர் அப்படித்தானே பண்றாங்க. ரொம்ப பெரியவங்க என்ன பண்றாங்கன்னா, யாராவது பேசுனா கேட்கறது கிடையாது, யாராவது ஒரு நல்ல பாடகி பாடினாங்கன்னா அவங்கள ஒரு ரெண்டு வார்த்தை சொல்றது கிடையாது. இப்படி ஒரு பழக்கம் இருக்கு, சொன்னா தான் குறைஞ்சு போயிடுவோன்னுட்டு. ஆனா ஒரு கலைஞனுக்கு இன்னொரு கலைஞன் எங்கே இருந்தாலும் ஆதரிக்கணும் அப்படி என்கிற அந்த அறிவு தானாகவே வந்துடும். நம்ம வந்து நம்ம பத்து பேர் பார்த்தா ஆஹா இவர் கலைஞரை விசாரிச்சாருன்னுட்டு நாளைக்கு பேப்பர்ல போடுவாங்கிறதுக்காக கிடையாது. இயல்பா இருக்கணும். போற வர நிறுத்துறது அவருடைய இசை. அந்த இசையை கொடுத்தவரை பாராட்டுவது சிவாஜி கணேசனுடைய அந்த இயல்பு. அது பெருந்தன்மையினோட சொல்லக்கூடாது, அது இயல்பு. ஒரு கலைஞன் கலைஞனை பாராட்ட விட்டால் அந்த கலைக்கு என்னதான் மதிப்பு? அப்படி கலைஞனை கலைஞன் பாராட்டியதால் தான் சிவாஜி கணேசன் நடிப்பில் மிகப்பெரிய ஒரு உயரத்தை தொட்டார். காரணம், அது அவருடைய உள்ளுணர்விலே, அவருடைய ரத்தத்திலே, அவருடைய எல்லா ஒரு நாடி நரம்புகளிலே எல்லாம் இருந்தது. ஆயிரம் விமர்சனங்கள் சிவாஜி கணேசனை பற்றி வைக்கலாம். ஆனால் ஒரு பெரிய யுக கலைஞனாக நம்முடைய தமிழ்நாட்டுக்கு கிடைத்த மிகப்பெரிய வர பிரசாதமாக திகழ்ந்தவர் சிவாஜி கணேசன் என்பதிலே எந்த விதமான மாற்று கருத்தும் இருக்கவே முடியாது.